இதுக்கப்புறமும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஓய் ஓய், எங்க போற? அம்மா வேணாவா? அம்மா வேணா?
பண்ணியிருந்தேன். எப்பயும் போல் ஸ்பாஞ்ச் வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக வந்து வந்திருந்தது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் நம்ம டார்க் அமௌண்ட் கூட கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லாயிருக்கும், மில்க் ஸ்மெல் அடித்து செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து நான் ட்ரிப்பிங் அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே சூப்பராக சாமி. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னுடைய வெள்ளிக்கிழமை ஃபுல் டே ரொட்டீன் தான். இன்றைக்கி வந்து கேக் ஆர்டருமே கூட வந்து ஒன்று இருந்துச்சு. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம், நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எழுஞ்சி எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டைம் ஒரு ஏழு மணிக்கிட்ட ஆச்சு. அப்போ வந்து சமையல் லஞ்சு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காலையில் வந்து ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். எல்லாம் ஆடிட்டிங் போயிட்டுருக்கான், அதனால் சீக்கிரமாக வந்து போய் போயிட்டுருக்காங்க. எட்டு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே முக்கால் கிட்டலாம் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தக்காளி இல்லை. நம்ம சண்டே வந்து வரும்போது நான் சொல்லியிருந்தேன், அந்த பர்ச்சேசிங்லாம் பண்ணிட்டு வந்தப்போ காயெல்லாம் ஷா ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தப்போ நான் வந்து தக்காளி வெங்காயம் வந்துட்டு வாங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாலு நாள் கிட்ட வீட்டில் இருந்து இருந்தது. நான் அன்றைக்கே வந்து வாங்கிட்டு வந்திருப்பேன். வாங்கிட்டு வந்தாலும் வீணாக தானே, ஃப்ரிட்ஜில் வச்சு என்னத்துக்கு யூஸ் பண்ணிட்டு கிடக்குவேன், காலியானதுக்கப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னேன் ஹஸ்பண்ட்கிட்ட. வாங்கிட்டு கூட தம்பிக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு டேட்ஸுமே வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை, அதனால் டேட்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வா கொடுத்து அனுப்பணும்னு சொல்லியிருந்தேன். அதுவும் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நான் என்ன சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, சாம்பார் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு சைடில் வந்து பீட்ரூட் பொரியல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பீட்ரூட் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி பண்ணோம்னா, இந்த துருவல் காய் அந்த காய் சீவல்னு சொல்லுவோம்ல, அந்த சீவல் வச்சு சீவி எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக எடை எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அப்புறம் வந்து மிளகாய் கிள்ளி போட்டு ரெண்டு பூண்டு பல் தட்டி போட்டுட்டு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீவி வச்சிருந்த கருவே அந்த பீட்ரூட் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வதக்கிடுவேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலவே வந்து வதக்குவேன். ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து வெந்து வந்துடும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புனதுக்கு அப்புறமா தம்பி வந்து எழுப்பி ஸ்கூல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தம்பிக்கு வந்து ஒரு மூணு நாளாக இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் தான் வந்து போயிட்டுருக்கான். தம்பி வந்து என்னம்மா லஞ்சுன்னா சாம்பார் வச்சுருக்கேன்ப்பா, நான் வந்து பீன்ஸு கேரட்டு முருங்கைக்காய் போட்ட சாம்பார் தான் அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வந்து பண்ணியிருந்தேன். தம்பி வந்து இன்றைக்கும் சாம்பாரா அப்படின்னுட்டான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை செஞ்சு சாப்பங்கிழங்கு பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கு முந்தின நாள் வந்து வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் வந்து பண்ணியிருந்தேன். கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சாம்பார் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த மாதிரி பீட்ரூட் இருக்குப்பா, பீட்ரூட் சாதம் கிளறி தரவா அப்படின்னு கேட்டேன். அதனால ஆன்னு சொல்லி சொல்லிட்டான். அவன் அவனுக்கு இந்த பீட்ரூட் எல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்னு சொல்லி சொன்னதானே எனக்கும் ஒரு சந்தோஷம், ஏன்னா சாப்பிட்டா நல்லது தானே பீட்ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் மிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டேன். நடுவில் வந்து பாப்பாவுமே எழுந்துட்டா. தம்பி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறப்ப அவ்வளோ அழுதுகிட்டே இருந்து அவளை பார்த்துக்கிட்டே தம்பியை ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா எட்டு இருபத்தஞ்சுக்கெலாம் வந்து வந்துடும். நம்ம நம்ம தெருவுலோடைய மூலையிலே வந்து நிற்கும். அங்கே தான் வந்து போ போயிட்டு அவனை வந்து ஆட்டோலேயே இட்டுட்டு போய் விட்டுட்டு வரணும். அப்புறம் நாங்கள் போயிட்டே இருக்கோம், ஆட்டோ வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் தம்பி விட்டுட்டு வந்துட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பூஜை வந்து பண்ணலை. வெள்ளிக்கிழமை காலையிலே, வெள்ளி வியாழக்கிழமையும் வந்து பண்ணலை. லாஸ்ட்டில் புதன்கிழமை காலையிலே பூஜை பண்ணது தான். ஏன்னா வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து டே மூணு. நான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டேவாக வந்து வீடு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிருவேன். அஞ்சு நாள் ஆனதை சில பேர் கும்பிடுவாங்க, சில பேர் இல்லை, நிறைய பேர் அஞ்சு நாள் வரைக்கும் தான் வந்து அஞ்சு நாளாக அஞ்சு நாள் முடிஞ்சாதான் வந்து கும்பிடவே ஆரம்பிப்பாங்க. நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கும் போதுமே சரி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள்லேயே எல்லாமே வீடெல்லாம் தொடச்சிருவாங்க. மூணு நாளே வந்து நாங்கள் வந்து மூணாவது நாளே வீட்டுக்குள்ளே வந்து போயிடுவோம். அந்த மாதிரி பழகியாச்சு. அதனால் நானுமே வந்து இங்கே வந்து மூணாவது நாள் ஆயிடுச்சுன்னா வீடெல்லாம் வந்து துடைச்சிருவேன். அப்புறம் பெட்ஷீட் எல்லாமே பாயெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சாமியுமே கும்பிட ஆரம்பிச்சிருவேன். அன்றைக்கி வேறு வெள்ளிக்கிழமையா மனசே கேட்கல, காலையிலே சாமி கும்பிடாம இருந்தது. என்னவோ ஒரு மாதிரி வீடே வீட்டில் எந்த வேலையும் ஓடாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஏந்துட்டு அங்கே வந்து அந்த கன்று வந்து இருந்தது, இந்த புல்லட்டு, அது துப்பாக்கியில் போகிறது, அது வந்து வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அது எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு அவளுக்கு பால் ஊற்றி கொடுத்தேன். குடிக்கவே இல்லை, என்னன்னு தெரியல. பால் வந்து டப்பாயில் இந்த பொட்டியில் குடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பால் குடிப்பா. ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் குடிப்பா. இப்போ வந்து நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னால் மட்டும் ஒரே டைம் குடிப்பா, அவ்வளோதான். இந்த பொட்டி வந்து மறக்கடிச்சாச்சு. அது வந்து ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுமே வளர்ந்துட்டாளா. அவளுக்கு வந்து மூணு வயசு முடிஞ்சிருச்சு, நாலாவது வயசு ஸ்டார்ட் ஆகியிருக்கு.
போயிட்டு பாய்.
அதனால வந்து இதுக்கப்புறமும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு.
இங்க பாரு, அம்மா பாரு. ஓய் ஓய், எங்க பாரு? அம்மா வேணாவா? அம்மா வேணா?
அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு தோசை வந்து ஊற்றி கொடுத்தேன்.
இங்க பாரு.
பாப்பா இந்த டிஃபன் ஐட்டம்லாம் கொஞ்சம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இட்லி, இந்த தோசை, இந்த மாதிரி சட்னி வச்சோ சாம்பார் வச்சோ கொடுத்தும் போது கொஞ்சம் சாப்பிட்ருவா. ஒரு பாதி தோசை கிட்ட வந்து சாப்பிட்டா அன்னைக்கு. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பால்வாடிக்கு வந்து கிளம்பியாச்சு. பால்வாடியில் பாப்பாவை இட்டுமா விட்டுட்டு வந்துட்டு கேக் ஆர்டர் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி காலையில் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டேன். முட்டை இரு முட்டை இல்லாமல் இருந்துச்சு, முட்டையும் மைதாவும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நான் அப்படியே சமை அப்படியே வந்து கேக் வந்து செய்ய ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இல்லைனா இதெல்லாம் நான் போயிட்டு கடையில் போய் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும் இருந்திருக்கும்.
ஃபஸ்ட்டு எப்பயும் போல் வந்து நம்ம கேக் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணி வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து முட்டை இந்த கேக் ஜெல் மெத்தடில் தான் நான் யூஸ் யூஸ் பண்ண செஞ்சிட்ருக்கேன். கேக்கு கே சுகரு இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணி பீட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இது மைதா, கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட், அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையுமே நல்லா வந்து பீட் பண்ணி வந்து எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா வந்து பீட் பண்ணணும். இந்த பீட்டிங் டைமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து எடுத்துக்கும். அதுக்கப்புறம் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. கேக் டின்னில் கொஞ்சமாக வந்து நெய் வந்து அப்ளை பண்ணி அதில் வந்து கொஞ்சம் பட்டர் ஷீட் போட்டு வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து கேக் பேட்டர் ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. நான் இது வரைக்கும் மெஷர்மெண்ட்லாம் பண்ணிலாம் ஸ்பாஞ்ச் வந்து வேக வச்சது கிடையாது. சரி இந்த டைம் வந்து பண்ணி பார்த்தேன். பார்த்தா நான் நினச்ச அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வந்து இருந்தது. அப்புறம் கேக் வந்து வேக வச்சுட்டு நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன்ல பீரியட்ஸ் ஆனால் மூணு நாள் நாங்கள் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு, அதனால் பெட்ஷீட் எல்லாமே வந்து துவைச்சி போட்டுறதுக்காக ஊற வச்சுருந்தேன். கேக் செஞ்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வந்து வேகும், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதனால் அவ்வளோ நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ஷீட் வந்து துவைச்சிட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா இதை துவைச்சி காய வைக்கும் போது பதினொன்றரை கிட்ட வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெயில் இப்போ வீடு வந்து துடைக்கணும். அதனால் வெயில் போயிடுச்சுன்னா பெட்ஷீட் வந்து காயாதில்லை நைட்டு தூங்குறதுக்கு. அதனால் சரி ஃபஸ்ட்டு பெட்ஷீட் வந்து துவைச்சி போட்டுடலான்னு சொல்லி துவைச்சிட்டேன். நான் வந்து தம்பி பாப்பா கூடயே வந்து படுத்துப்பேன். எனக்குன்னு தனியாக ஒரு பெட்ஷீட் எடுத்து தனியெல்லாம் தூங்குறது கிடையாது. பாப்பா என் கூட தான் வந்து படுப்பா, தம்பியுமே அப்படியே வந்து படுத்துப்பானா. அதனால் வந்து எல்லாமே துவைச்சி போடுற மாதிரி இருந்துச்சு. பெட்ஷீட்டு, பாய், தலைக்காணி எல்லா பெட்ஷீட்டு எல்லாரோட பெட்ஷீட்டுமே துவைச்சி போட்டிருந்தேன். அப்புறம் கேக் இந்த துணி துவைச்சிட்டு பார்த்தேன், கேக் வந்து கொஞ்சமாக வேகாத மாதிரி இருந்துச்சு. சரி வேகட்டுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தேன். அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து காய வச்சுட்டு வந்து பார்த்தா நல்லாவே வந்து பேக் ஆகியிருந்தது. ஒரு ஒரு குச்சி வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி பார்த்தா அதில் வந்து மாவு எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம்.
நான் பால்வாடிக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் அழுவே இல்லை பால்வாடியில.
அழுவிட்டேன்.
அழுவிட்டியா? ஏன் ம்? ஏன் அழுவின? அழக்கூடாது தானே பாப்பா?
கேக் வெந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வெளியில் வச்சுட்டு மணி வந்து ஒரு பதினொன்று
பாய் பாய்.
Bye bye.
நான் ஐம்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து சாதம் போட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அமுச்சு விட்டுருவாங்க. அதனால் போய் பாப்பா கூட்டினதுக்கு வந்து போயிட்டேன். அப்புறம் பாப்பா கிட்டே கேட்டுகிட்டே வந்திருந்தேன், என்னது ஸ்கூலில் அழுதியான்னு, அழுவலை தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நான் அழுதேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. பாப்பா அங்கே போய் நான் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வாயவே திறக்கிறதே இல்லையா, அமைதியாக அந்த மிஸ் கூடவே பக்கத்தில் வந்து அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருப்பாளாம்.
இது வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வாயாடுவா, நான் சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டா. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. வீடு வந்து தொடச்சிடலாம், ஒரு மணிக்கு மேலே வந்து வீடு துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வீடு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலை எதனா செய்யறதா இருந்தால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து தொடச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் தான் வந்து துடைப்பேன். ஏன்னா கிச்சனில் தான் என்னுடைய முக்கால் நாள் வாழ்க்கையை வந்து ஓட்டுறேன். ரொம்ப அழுக்காக இருக்கும். இந்த வேறு ஒயிட் கலர் டைல்ஸாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் தான் அதுக்கு அந் இந்த சைடில் தான் வந்து பாத்ரூமுக்குமே போயிட்டு வரணும். கிச்சன் உள்ள இருந்து இல்லை, கிச்சனுக்கு வெளியே தான் வழியில் போயிட்டு வருவோம். அப்படியே போயிட்டு போயிட்டு வந்து செம்ம அழுக்காக இருந்துச்சு. அதனால் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூமும் அங்கே தான் இருக்குது கிச்சனில். அதனால் ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றது ஹாலு ரூம் எல்லாத்தையும் வந்து தொடச்சிட்டு வருவேன். கேக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூல் டவுன் வந்து ஆயிடுச்சு. வீடு தொடச்சதுக்கு அப்புறமா வந்து கேக் வந்து ஸ்பாஞ்ச் வந்து கட் பண்ணி ஐசிங் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்பயும் போல் ஸ்பாஞ்ச் வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக வந்து வந்திருந்தது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் நம்ம வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹார்டாக வர்றதுக்கு ஒரு சில டைமில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் செஞ்ச பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு எல்லாமே கொஞ்சம் சாஃப்டாக தான் வந்து இருக்கும். எப்பயும் போல் கேக் பேஸ் வந்து வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து க்ரீம் வந்து அப்ளை பண்ணியாச்சு. நிறைய நமக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் cake making வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் சரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் எடி எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடலான்னு சொல்லிட்டு இது எடுத்திருக்கேன். நான் எப்போ கேக் செஞ்சாலுமே வச்சுக்கிங்களா பாப்பா வந்து வந்துடுவா, எனக்கும் கொடு எனக்கும் கொடுன்னு சொல்லிட்டு. அன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தா. கொஞ்சமாக மேலே இருக்கிற அந்த ஷேப் வந்து ஒழுங்காக வரலன்னா மேலே வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி இருந்துச்சு கேக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடல. அதில் கொஞ்சமாக க்ரீம் வச்சு கொடுத்தேன். பாப்பா வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தா. க்ரீம் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா கேக் போர்டில் கொஞ்சம் ஒரு லேயர் கேக் போ ஸ்பாஞ்சுமே வச்சாச்சு. ஸ்பாஞ்ச் வச்சதுக்கப்புறமா சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இது மேலே கொஞ்சமாக வந்து க்ரஷ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஸ்ட்ராபெரி க்ரஷ் தான். இந்த க்ரஷ் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது கேக்கோட அந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நிறைய ஆட் பண்ணால் இது வந்து வேறு ஃப்ளேவராக மாறிடும், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக. அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு லேயர் வச்சு சுகர் சிரப் சேர்த்து இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பண்ணி எடுத்துக்கிட்டேன். மூணு லேயருமே வந்து பண்ணிவிட்டு க்ரீம் கோட் கொடுத்து மெயின் கோட்டுமே உடனே வந்து கொடுத்துருந்தேன் அன்றைக்கி. ஏன்னா ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு நான் அந்த கேக் செய்யும் போதே. அதுக்கப்புறம் ரெண்டே காலுக்கு என்னவோ ஆயிட்டுருக்குன்னு நினச்சேன். அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுட்டு போய் படுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரேடியாக கையோடவே முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மெயின் கோட்டுமே வந்து பண்ணிவிட்டு
இரு, இரு, இரு.
எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன் அன்றைக்கி. இந்த கேக்கு இது வந்து ஐசிங் கேக்குன்றதுனால கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சும் நம்ம வந்து ஐஸு ஃப்ரிட்ஜில் வந்து இந்த கேக் வந்து செட் பண்ண வந்து விடணும். இல்லைன்னா வச்சு நான் நம்ம சாப்பிட்றதுக்கு போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நான் நியூ இயர்க்கு வந்து கேக் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். வெண்ணிலா ஃப்ளேவரு ஹஸ்பண்டோட ஆஃபீஸுக்கு ஒரு டூ கேஜியில் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அது வந்து நான் நிறைய கேக் வந்து ஆஃபீஸில் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க, நான் பண்ணி கொடுத்துருக்கேன். மற்ற கேக் கம்பேர் பண்ணும்போது இந்த கேக் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அந்த கேக் செஞ்சு அதுவும் டூ கேஜி கேக்கு ஒரு ஒன் ஹவர் கூட நான் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணல. ஏன்னா எனக்கு முந்தின நாளே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் எல்லா கேக்குமே கொஞ்சம் டைம் எடுத்து ஃப்ரிட்ஜில் கூல் பண்ணி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். நம்ம செஞ்சு உடனே கட் பண்ணி சாப்பிட்டா அந்த கேக்கோட டேஸ்ட் எப்படி இருக்கும். இது வந்து ஒரு ஐஸ் கேக்கு, நல்லாவே தான் இருக்காது டேஸ்ட்டு, எனக்கே தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அஞ்சு மணி போலெல்லாம் கெட் பண்ணுறது கட் ப கட் பண்ணுறதுக்காக வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு நியூ இயரு. அதனால நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நம்ம வந்து இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா கூல் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இல்லை நீ என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு கூட பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் போய் என்ன இருக்குது, வெண்ணிலா ஃப்ளேவர், அதுவும் இல்லாமல் மற்ற ஃப்ளேவர் சொல்லியிருந்தா கூட நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிடலாம். வெண்ணிலா ஃப்ளேவரில் நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஹஸ்பண்ட் சொல்கிறது சொன்னாங்க, சரின்னு சொல்லிட்டு ஓகே நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மெயின் கோட்லாம் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். இந்த கேக் ரொம்ப குட்டி தானே, ஃப்ரீசரில் உள்ளே வைக்கிறது வைக்க முடியும், சீக்கிரமாக கூலிங் ஆகும்னு சொல்லிட்டு தான் வச்சு வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜோடைய கூலிங் டெம்பரேச்சர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு செட் பண்ண வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து கனாச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கனாச்சு தான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மில்க் காம்பவுண்டு, டார்க் காம்பவுண்டுன்னும் போது நல்லா பிளாக் கலரில் இருக்கும் அந்த கனாச் பார்க்கும்போது. இது மில்க் காம்பவுண்ட் பண்ணுறதுனால இந்த வந்து கொஞ்சம் அந்த சாக்லேட் நம்ம கடையில் சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல அந்த கலரில் தான் வந்து இருக்கும். இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இந்த சாக்லேட்டோட டேஸ்ட்டு. நம்ம டார்க் காம்பவுண்ட் கூட கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும், இது நல்லாயிருக்கும். மில்க் ஸ்மெல் அடித்து செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து நான் ட்ரிப்பிங் மாடல் தான் வந்து பண்ணியிருந்தேன். என்னாச்சுன்னா நான் மெல்ட் பண்ணது இந்த கனாச் வந்து கேக்குக்கு மேலே அப்ளை பண்ணோடனே கேக் வந்து நல்லா கூல்டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால் வந்து உடனே வந்து செட் ஆகிடுச்சி, அப்படியே வந்து கட்டி ஆகிடுச்சி. நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன், ஸ்ப்ரெட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அப்ளை பண்ணி நான் கூட வேஸ்ட் ஆகிடுமோ இவ்வளோ நிறைய செஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். எல்லாமே மேலே வந்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டேன். இதில் வந்து நான் எப்போவுமே பிளாக் ஃபாரஸ்ட் பண்ணாலுமே இந்த சாக்லேட் துருவி சைடில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்து மேலே செடியெலாம் வச்சு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த டிசைனு. அதனால் எல்லா எந்த பிளாக் ஃபாரஸ்ட் வந்தாலும் அந்த டிசைன் தான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரிப்பிங் மாடல் வந்து பண்ணுறது.
அதுக்கப்புறம் இந்த இது எல்லாமே பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட ஆஃபீஸிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுடைய பொண்ணுடைய பர்த்டேக்காக வந்து தான் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு டைம் கேக் வந்து வாங்கி சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம ஹோம்மேடாக அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து ஸ்பாஞ்சிலேருந்து க்ரீம்லேருந்து கேக் மேக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அன்னைக்கு தான் வந்து பண்ணுறேன். அதனால் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போனாலுமே ஒரு நாலு நாளைக்கு கூட நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் நாலு நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடாதான், இருந்தாலும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நாள்லேயே காலி பண்ணிவிடுங்க, அதுதான் உடம்புக்கும் நல்லது. நம்ம அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கேக் வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. செஞ்சு முடிச்சிட்டேன். நம்மளுடைய கேக் வந்து பார்த்திங்கன்னா நேம் எழுதாத வரைக்கும் என்னவோ நல்லா தான் இருக்கும். நேம் எழுதுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது என்னடா கேக்குன்ற மாதிரி ஆகிடும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, ஈவினிங்காக அப்புறம் வீடெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். பாப்பா பாப்பாவும் தம்பி வெளியே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. கொசு கடிக்குது, நைட்டானால் போதும் செம்ம கொசு வந்துடும் நம்ம வீட்டுக்கு வெளியே, கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு காலெல்லாம் சொரிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருந்தான் மேலே வந்து. அதுக்கப்புறம் விளக்கெல்லாமே ஏற்றிட்டேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலே சாமி கும்பிடாது என்னவோ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஈவினிங்காக விளக்கு ஏற்றி அதுவும் அந்த சாம்பிராணி வத்தி ஏற்றி வச்சு அந்த வாசனை வந்து சுவாசம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை அது மாதிரி வீட்டில் சாமி கும்பிடாம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அந்த சாம்பிராணி வத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வாது போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடே அவ்வளோ வாசமாக இருக்கும். தெய்வீகம் வந்து அந்த தெய்வீக மனம் அப்படியே அந்த வீட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பண்ணுறது. எப்போவுமே சாம்பிராணி வத்தி ஏற்றிட்டா அதில் கொஞ்சமாக சா ஜவ்வாது வந்து தூவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே சூப்பராக சாமி விளக்கு தீபம் ஏற்றி தீபாராதனை வந்து பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி ஒரு ஆறரை போல் பேக் பண்ணி வை வராங்க கேக் வாங்குறதுக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் பேக் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து அவங்களும் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. கொடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறமா பாப்பா வந்து தூங்கி எழுந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை, பால் கூட குடிக்கவே இல்லை. அவன் மாட்டுட்டு வந்து அவங்க அண்ணாவை பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்தா. அதனால் ஒரு ஏழு மணி ஏழரை கிட்ட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். வெந்துட்டு வெந்துடுச்சு, ரெடி ஆகிட்டுருச்சு. காலையிலே வச்ச சாம்பாரே வந்து இருந்துச்சு. அதனால் தொட்டுக்க வந்து சாம்பாரே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வேறு எதுவும் செய்யலை. ஒரு கொத்து மட்டும்தான் வந்து ஊற்றி வச்சுருந்தேன் இட்லி. தம்பி பாப்பா எனக்கு மட்டும். ஏன்னா இட்லி நம்ம வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு. முன்னாள் நாள் நைட்டு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து இட்லி தான் வந்து ஊற்றி வச்சுட்டு நான் தூங்கிட்டேன். ஹஸ்பண்ட் பதினோரு மணிக்கிட்ட தான் வந்தாங்க. வந்து மூணே மூணு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி ரெண்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. பிடிக்கல போல இருக்குது. சரி இன்றைக்கி எப்போ வந்தாலுமே தோசையை நான் ஏன் ஊற்றி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஊற்றலை இட்லி.
அதுக்கப்புறம் பாப்பா சாப்பிடாம இருந்ததுனால ரொம்ப பசிச்சு இருக்கும் போல் இருக்க பிள்ளைக்கு ஒரு ஒரு இட்லி போட்டு நல்லா பிச்சு குட்டி குட்டியாக வந்து கொடுத்துருந்தேன். அவளே அவளுக்கே கை வ கழுவி விட்டுட்டேன். அவளே வந்து சாப்பிட்டுக்கிட்டா. ரொம்ப பசியாக இருந்திருக்கும் போல இருக்க பாவம் போல். இந்த vlog இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். Next video.